ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் பேபி கார்னும் சப்பாத்தியும் பண்ணேன். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில். அப்படியே உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் கடனால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் வீடு, நகைகள் எல்லாத்தையுமே நான் இழந்திருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் மீண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இது ஏன் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, அந்த டைமில் எனக்கு எவ்வளோ சொந்தங்கள் இருந்தாலும் நான் யார்கிட்டையுமே எதையுமே ஷேர் பண்ணதில்லை. ஏன்னா அந்த டைமில் நம்ம கஷ்டத்துக்கு யாருமே இல்லாதது மாதிரி, தனிமையாக இருக்க மாதிரி அவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன். அவ்வளோ வலிகளையும் வேதனையும் நான் அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு ஷேர் பண்ணக்கூட யாருமே இல்லாமல் இருக்கிறாங்களேன்ற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அதுதான் உண்மை, அதுதான் நேச்சுரலும் கூட. நான் இதை ஏன் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன்னா, யாருக்காக இருந்தாலும் அந்த வலிகள் கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். பட் உங்களுக்கு அந்த மாதிரி யாராவது தனியாக இருக்கா மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணலாம், என்கிட்ட பேசலாம். ஒரு அம்மாவாக, ஒரு சகோதரியாக, ஒரு ஃப்ரெண்டாக எப்பயுமே நான் உங்கள் கூட இருப்பேன். Okay guys, thank you so much. God bless you. Bye bye.